ஸ்ரீ மகா கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹர பிரம்மாதி சகல தேவதாபியோ நமஹ. அனைவருக்கும் நவராத்திரி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று இந்த நவராத்திரி காலத்திலே நாம் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதியை வழிபடக்கூடியதான சரண் நவராத்திரி என்னும் சாரதா நவராத்திரி ஆரம்பமாகியுள்ளது. ஆதி காலத்திலே மாதா மாதம் நாம் நவராத்திரியை கொண்டாடி வந்தோம். நம்ம பெரியவங்கெல்லாம் கேட்டால் தெரியும். அது எப்படி அப்படின்னா, அமாவாசை நாள்ல இருந்து தொடர்ந்து 9 நாட்கள் நவராத்திரி காலங்களாக, 9 நவம் என்பது 9, 9 ராத்திரிகள் அம்பிகையை குறித்து நாம் செய்யக்கூடியதான விசேஷ பூஜைகள் நவராத்திரி என்றாயிற்று. அது காலம் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து இப்பொழுது நாம் பார்க்கக்கூடியது 4 நவராத்திரிகளாக நாம் அனைவரும் பூஜித்து வருகிறோம். அதிலே முதல் நவராத்திரி என்ன? பங்குனி மாதம் வரக்கூடியதான வசந்த நவராத்திரி, லலிதாம்பிகையை குறித்து செய்யக்கூடியதான நவராத்திரி. இரண்டாவது ஆடி மாதம் வரக்கூடியதான குப்த நவராத்திரி என்னும் ஆஷாட நவராத்திரி, லலிதாம்பிகையின் மந்திரினி தண்டினி அப்படிங்கிறதான பதவியில இருக்கக்கூடியதான தண்டினி என்னும் வாராகி அம்பிகையை குறித்து செய்யக்கூடியதான நவராத்திரி இரண்டாவது ஆஷாட நவராத்திரி. மூன்றாவது சாரதா நவராத்திரி, சரண் நவராத்திரி என்று புரட்டாதி மாதத்திலே வரக்கூடியதான துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என்னும் முப்பெரும் தேவியர்களது அவதாரங்கள் எத்தனையோ இருக்கிறது. அந்த எல்லா சக்திகளுக்கும் நாம் செய்யக்கூடியதான நவராத்திரி இந்த சாரதா நவராத்திரி. இந்த காலத்திலே எல்லா அம்மனுடைய ஆலயத்திலேயும் அம்பிகையை நவதுர்க்கைகளாகவும் தசமகா வித்தைகளாகவும் சப்த கன்னிகைகளாகவும் அலங்காரம் செய்து அனைவரும் அம்பிகையை ஆராதிப்பது மிக பிரசித்தியான ஒரு விஷயம். அடுத்ததாக கடைசி நவராத்திரி மாதங்கி நவராத்திரி என சொல்லக்கூடியதான தை மாதம் வரக்கூடியதான நவராத்திரி. ராஜமாதாவாக விளங்கும் ஸ்ரீ லலிதாதேவியின் மந்திரினி ஸ்ரீ மாதங்கேஸ்வரிக்கு செய்யக்கூடியதான நவராத்திரி விழா இந்த நான்காவது. இதில் பங்குனி மாதத்திலேயும் புரட்டாசி மாதத்திலேயும் ருத்துக்கள் மாறுவதனாலே அந்த காலங்கள் வசந்த ருத்து, சரத் ருத்து என்று 2 ருத்துக்கள் வருகிறது. இந்த நேரத்துல நமக்கு நன்மையும் தீமையும் சேர்ந்து வருகிறது. அந்த நன்மை என்னன்னா, அம்பிகையினுடைய அருளானது இந்த பிரபஞ்சம் முழுக்க வியாபித்து உள்ளது. அம்பாளுக்கு நம்ம பூஜை பண்றதுனால அவருடைய அனுகிரகத்தை நம்ம எளிதிலே ஈஸியாக சுலபமாக பெறக்கூடியதான ஒரு தன்மை உள்ளது. அடுத்து தீமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யமதர்மராஜானுடையதான கோரை பற்கள் இந்நேரத்துல வெளியே வர்றதாக ஐதீகம். அந்த நேரத்துல நமக்கு ஆரோக்கிய குறைபாடு, திடீர் மரணங்கள், இந்த மாதிரி கஷ்டங்கள் எல்லாம் நமக்கு வர்றதுனால இந்த கஷ்டத்தை எல்லாம் தீர்க்கிறதுக்காக வேண்டி பெரியவங்க நவராத்திரிகளை எல்லாம் நாம் வழிபாட்டு முறையிலே வைத்து அம்பிகையை வழிபடுவதற்கு உரிய காலங்களாக அம்பாள் பூஜை செய்யறதுக்கு நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதனால இதை தவிர்க்காமல் எல்லாருமே இந்த 4 நவராத்திரியிலேயுமாவது கட்டாயம் அம்பிகைக்கு பூஜை செய்து அம்பாளின் அனுகிரகத்தை பெறும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
சாரதா நவராத்திரியில் முதல் 3 நாட்கள் ஆதிசக்தியை துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மியாகவும், அடுத்த கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் வழிபாடு செய்வது வழக்கம். இந்த தேவியர்களது மகிமை என்ன, வரலாறு என்ன, இவர்களை பூஜிப்பதால் என்ன பலனெல்லாம் நமக்கு கிடைக்கும் மற்றும் அவர்களது பூஜை விதானம், இதை எல்லாத்தையும் கூட உங்களுக்கு இந்த வீடியோவில் லிங்காக சேர்த்து அதை சமர்ப்பிக்கிறேன். அனைவரும் அம்பிகையை பூஜை செய்து இந்த நவராத்திரி காலத்திலே இறையருளை பெற்று இன்புற்று வாழும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீமாத்ரே நமः. या देवी सर्वभूतेषु मातृरूपेण संस्थिता, नमस्तस्यै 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 नमो नमः। ॐ श्रीमात्रे नमः।